போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில்.
கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் நான்கு அரசு பேருந்துகளில் தமிழ்நாட்டில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு சாமி தரிசனத்திற்காக வந்துள்ளனர். கடந்த எட்டாம் தேதி இரவு கோவிலுக்கு வந்த பக்தர்கள் முறையாக சாமி தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் கர்நாடக மாநிலத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். ஒன்பதாம் தேதி அதிகாலை நேரத்தில் பக்தர்கள் வந்து கொண்டிருந்த அரசு பேருந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் பகுதிக்கு அருகே உள்ள சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த பேருந்துக்கு முன்பாக டிப்பர் லாரி ஒன்று சென்றது. அதேபோல இந்த இரண்டு வாகனங்களுக்கு எதிரே ஆந்திர மாநிலம் சித்தூரில் இருந்து காய்கறிகளை ஏற்றி வந்த ஈச்சர் லாரி ஒன்று சென்னையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் பக்தர்கள் கூட்டத்துடன் வந்த அரசு பேருந்து டிப்பர் லாரியை ஓவர்டேக் செய்ய முயற்சித்தது. அப்போது திடீரென மூன்று வாகனங்களும் ஒன்றோடு ஒன்று மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியது. அதிகாலையில் நடந்த இந்த விபத்து சம்பவம் அந்த பகுதி மக்களை அதிர்ச்சி அடைய வைத்தது. பதற்றத்துடன் சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்தபோது வாகனங்களில் சிக்கிய பயணிகள் பலருக்கும் பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதன் தொடர்பாக தகவல் அறிந்து வந்த சிப்காட் போலீசார் விபத்தில் சிக்கிய வாகனங்களை கிரேன் மூலம் அப்புறப்படுத்தி உள்ளே இருந்த பயணிகளை போராடி மீட்டனர். அப்போது இந்த விபத்து சம்பவத்தில் ஈச்சர் லாரியில் வந்த கோலார் மாவட்டத்தைச் சேர்ந்த சோமசேகர், லாரி ஓட்டுநர் மஞ்சுநாத், கிளீனர் சங்கரா மற்றும் காய்கறி உரிமையாளர் கிருஷ்ணப்பா உள்ளிட்ட நான்கு பேர் உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் அரசு பேருந்தில் பயணித்த முப்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பலத்த காயங்களுடன் சுயநினைவின்றி கிடந்தனர். விரைந்து செயல்பட்ட சிப்காட் போலீசார் தீயணைப்புத்துறை மற்றும் பொதுமக்கள் உதவியுடன் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் வாலாஜாபேட்டை அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதையடுத்து விபத்தில் சிக்கிய வாகனங்களை கிரேன் மூலமாக அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். அப்போது விபத்து காரணமாக சாலையோரம் கொட்டி கிடந்த காலிஃபிளவர், பீட்ரூட், பீன்ஸ், கொத்தமல்லி உள்ளிட்ட சுமார் பதினாறு டன் காய்கறிகளை பொதுமக்கள் மூட்டை மூட்டையாக அள்ளிச் சென்றனர். போக்குவரத்தை சரி செய்ய ஏற்கனவே காவல்துறையினர் விபத்துக்குள்ளான வாகனங்களை அப்புறப்படுத்தி வைத்த நிலையில் மறுபுறம் பொதுமக்கள் காய்கறிகளை அள்ளிச் செல்ல கூட்டம் கூட்டமாக கூடியது அந்த பகுதியில் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.